Hello friends, welcome to esevaiauto. இன்றைக்கான வீடியோ எதை பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளர், அதாவது Village Assistant. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 2299 வேகன்சி வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 12 டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்ன்றது நான் வந்து கரெக்டாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றிலாம் பார்க்க போகிறோம்னா, இந்த ஃபார்ம் வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணணும், இந்த ஃபார்ம் வந்து நம்ம எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும், இந்த ஃபார்ம் வந்து நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து சப்மிட் பண்ணி இந்த ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணுறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் esevaiauto வந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்க. ஆனால் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஒருத்தரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும், சரிங்களா? tndistrictnic.in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த டிஸ்ட்ரிக்டோட தனித்தனி வெப்சைட் வந்து இதில் இருக்கும், சரிங்களா? இதான் வந்து அந்த வெப்சைட்டு. இதில் போனீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கோடைய தனித்தனி வெப்சைட் வந்து இதில் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, திருவண்ணாமலை, திருப்பூர், தூத்துக்குடி, ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, ஈரோடு, சேலம், காஞ்சிபுரம், பெரம்பலூர் இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷனில் சொன்ன மாதிரி அவங்களுடைய போஸ்ட் என்னன்றதையும் லாஸ்ட் டேட் என்னன்றதையும் அவங்க சொல்லிட்டாங்க, சரிங்களா? இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க இந்த சொல்லியிருக்க லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? மற்ற டிஸ்ட்ரிக்ட் வந்து கண்டிப்பாக சீக்கிரம் வரும்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் இந்த வேக்கன்சி வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் வந்து சேஞ்ச் ஆகும், ஓகேவா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் இப்போ வந்து நான் திருவண்ணாமலை, அதனால் நான் திருவண்ணாமலை எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் இந்த ஃபார்ம் ஃபில்லிங்கிறது வந்து காமனான விஷயம் தான், சரிங்களா? நான் ரொம்ப வந்து பெருசாக அந்த வீடியோ போடாமல் ஷார்ட்டாக இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன், சரிங்களா? இதில் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நோட்டீஸ் அப்படின்றதுல ரெக்குயர்மெண்ட் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிஸ்ட்ரிக்டில் வர மொத்த ரெக்குயர்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்கும், சரிங்களா? நான் வந்து போலூர்ன்றதால போலூர் கொடுத்துக்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து போலூருடைய நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்க டீட்டெயில்ஸ், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த டீட்டெயில்ஸுமே இருக்கும். இது வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா லேட் ஆகும், அதனால் நான் வந்து இதை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ கீழே லைட்டாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம்னு சொல்லிட்டு இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்க ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் எந்த நீங்கள் வட்டத்தில் வரீங்களோ அவங்க எல்லாருமே அதை ஃபில் பண்ண வேண்டியது. இது எல்லா டிஸ்ட்ரிக்குமே காமனாக தான் இருக்கும், சரிங்களா? அதனால் நான் வந்து இதை கிளியராக சொல்லிடுறேன். உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்றதையும் நான் கரெக்டாக சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ வந்து ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணலாம் அப்படின்றது அதில் ஒரு ஃபார்ம்லேயே வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதுதான் வந்து ராணிப்பேட்டையோட ஃபார்ம், சரிங்களா? மேக்ஸிமம் எல்லா டீட்டெயில்ஸுமே அதுக்கும் திருவண்ணாமலை எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து காமனாக தான் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து நான் ஃபார்ம் ஃபில்லிங் பற்றி சொல்லிடுறேன். ஃபோட்டோ வந்து உங்களுக்கு ரீசன்ட் ஒரு 3 months before எடுத்த ஃபோட்டோ வந்து நீங்கள் அங்கே பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் பேர், அப்பா பேர், உங்களுடைய full address, date of birth, age, gender, community and subcaste ரெண்டுமே மென்ஷன் பண்ணணும். மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதை வந்து எஸ்ஆர் நோன்றது மென்ஷன் பண்ணணும். ஆதரவற்ற விதவையாக இருந்தால் எஸ்ஆர் நோ, முன்னாள் இராணுவத்தில் இருந்தால் எஸ். நீங்கள் எந்த வில்லேஜ்க்கு வந்து அப்ளை பண்ணீங்களோ அது வந்து போடணும். நீங்கள் வந்து எந்த தாலுக்கோ அந்த தாலுக்கில் அப்ளை பண்ணீங்க மட்டும்தான் இது எலிஜிபிள், சரிங்களா? மற்ற டிஸ்ட்ரிக்ட் மற்ற தாலுக்கில் போய் அப்ளை பண்ணிங்கன்னா அது எலிஜிபிள் கிடையாது. நெக்ஸ்ட் இதோடைய தாலுக், நீங்கள் என்ன வில்லேஜ்ன்றதை மென்ஷன் பண்ணணும். உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ரெண்டுமே இதில் கொடுக்கணும். நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்கன்றது அதில் மென்ஷன் பண்ணணும், ஓகேவா? 10th தான் வந்து இதுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன். அதனால் 10th முடிச்சிருந்தா ஜஸ்ட் 10th மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க. இன்கேஸ் 10th to டிகிரினா 10th to 10ஆம் வகுப்பு முதல் டிகிரி அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் அதில் கரெக்டாக மென்ஷன் பண்ணணும், ஓகேவா? உங்களுக்கு வந்து டிரைவிங் ஸ்கில் இருக்குது, சைக்கிள் ஓட்ட தெரியும்னா எஸ் நோ அப்படின்னு கொடுத்துருக்கேன். வெஹிக்கிள் டிரைவிங் ஸ்கில், அதாவது வந்து இருசக்கர வாகனம், அது மோட்டார் வாகனம் ஓட்ட தெரிந்தால் ஆம் இல்லை அதை கொடுத்துருக்கேன். டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் இருந்தால் ஓகேவா, இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஐஃபோன் போட்டுங்க. டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அந்த நம்பரும் அதோடைய வேலிடிட்டி டேட்டும் வந்து மென்ஷன் பண்ணணும், ஓகேவா? இதை வந்து நீங்கள் என்றைக்கி இந்த ஃபார்ம் சப்மிட் பண்ணீங்களோ அதோட டேட்டு, பிளேஸ் ரெண்டுமே உங்களுடைய சிக்னேச்சர் இங்கே போடுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும்னா, கல்வி சான்று, அதாவது நீங்கள் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th முடிச்சிருந்தா 10th certificate கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். 12thனா 12th, அது எவ்வளோ நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி, சரிங்களா? இருப்பிட சர்டிஃபிகேட், அதாவது இருப்பிட சான்றிதழ், அதாவது வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ்னா கம்யூனிட்டி, ஓகேவா? ஆதார் அட்டை, உங்களுக்கு ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை, ஓட்டர் ஐடி, அப்புறம் ஓட்டுநர் உரிமம் நகல் இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா ப்ராப்ளம் இல்லை. பணி நியமன முன்னுரிமை, அது வந்து எப்படின்னா இந்த எக்ஸர்வீஸ் மேன்ஸில் இருக்காங்கல்ல அவங்களுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் இது. குடும்ப அட்டை நகல், ரேஷன் கார்டோடைய ஜெராக்ஸ், ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா பெறுநர் இதான் வந்து நீங்கள் யாருக்கு சென்ட் பண்ண போகிறீங்க, டூ அட்ரஸ், ஓகேவா? இதுதான் வந்து முக்கியமாக நோட் பண்ணணும். வட்டாட்சியர் இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் எந்த தாலுக்கில் வரீங்களோ அந்த தாலுக்கு மென்ஷன் பண்ணிவிட்டு என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? மற்றபடி நீங்கள் உங்களோட ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 21லேருந்து 32 வயசுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். MBC, BC, BCM, SC, ST, SCA எல்லாரும் வந்து 21லேருந்து 37 வரைக்கும் தாராளமாக அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். எக்ஸ் சர்வீஸ் மேன் 48, மேக்ஸிமம் 48 வயசுக்குள்ளே இருக்கணும், சரிங்களா? இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. நீங்கள் இது வந்து ஆஃப்லைன் ஃபார்ம்ன்றதால நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் போய் சப்மிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பெறுநர் அட்ரஸ் இருக்குல்ல, அதில் நீங்கள் வந்து இதை அந்த ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் கொடுத்துட்டீங்கன்னா அது பெஸ்ட்டு, ஓகேவா? போஸ்ட் மூலியமாக போகிறது வந்து என்ன பொறுத்தவரை சேஃப் கிடையாது. அதனால் நீங்கள் முடிஞ்சால் நேரில் போயிட்டு இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்துடுங்க, ஓகேவா? இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோவில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video.